கணவன், மனைவி மற்றும் தேவன். நீங்கள் யாருடன் அன்பு வயப்பட்டு வாழ்க்கை பயணத்தை தொடரப்போகிறீர்கள் என்பதை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். அவனோ அவளோ தேவ பக்தியுடன் கிறிஸ்துவை நேசிக்கிறதை உறுதி செய்து கொள்ளுங்கள். அந்நிய நுகத்தில் நீங்கள் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக என்று வேதம் சொல்லுகிறது. திருமணத்தில் ஒருவராக செயல்படுவது அவசியம். மூன்று நபர்கள் திருமணத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள்: கணவன், மனைவி மற்றும் தேவன். உங்கள் திருமண பந்தத்தில் தேவன் இருக்கிறதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அநேகம் பேர் வெற்றிகரமாக திருமணத்தில் தொடரும் வாய்ப்புள்ள நபரை திருமணம் செய்வதில்லை. ஒரு பத்திரிகையில் இளம் வாலிபர்கள் மத்தியில் ஒரு சர்வே எடுக்கப்பட்டது. அதில் இளம் வாலிபர்களிடம் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, உங்கள் காதலியை நீங்கள் முதலில் சந்திக்கும் போது அவளிடம் நீங்கள் முதலில் எதிர்பார்ப்பது என்ன? பெரும்பாலானோர் அவள் நல்ல ஃபிகராக இருக்க வேண்டும் என்று பதிலளித்திருந்தனர். என்னை கேட்டால் அவள் தன் தேவனை முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் நேசிக்கிறவளாக இருக்க வேண்டும் என்று பதில் சொல்லியிருப்பேன். தேவன் எதற்காக திருமணத்தை ஏற்படுத்தினார் என்கிற புரிதல் இல்லாமலே திருமணம் செய்து விடுகிறார்கள். தேவன் திருமணத்தை பக்குவப்பட்ட நபர்களுக்காக ஏற்படுத்தினார். நீங்கள் 17, 18 வயதிலும் அந்த பக்குவத்தை அடையலாம். அதே வேளையில் நீங்கள் 40 வயதாகியும் சிறு பிள்ளைத்தனமாக இருக்கலாம். இது போன்ற 40 வயது சிறுவர்கள் நிறைய பேர் சுற்றி திரிவதை நான் பார்க்கிறேன். வேதம் சொல்கிறது, இது நிமித்தம் மனிதன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு பிரிந்து என்று. திருமணமாகிற ஆண்கள் உங்கள் இல்லத்தை விட்டு உணர்வு பூர்வமாக பிரிய ஆயத்தமாக இருக்க வேண்டும். இதை யோசித்து பாருங்கள். நாம் எப்போதும் நம் பெற்றோரை நேசிக்க வேண்டும். நீங்கள் உலகத்தின் மறுமுனைக்கே சென்றாலும் உங்கள் பெற்றோரை நேசிக்கவும் அவர்களை மதிக்கவும் கனம் பண்ணவும் வேண்டும். உங்கள் பெற்றோருடனான உறவை அனுபவிக்க வேண்டும். ஆனால் நீங்கள் திருமணம் முடித்த பின் நீங்கள் சிறுவர்களாய் இருந்தபோது அவர்களை சார்ந்து கொண்டது போல ஒருபோதும் அவர்களை சார்ந்து இருக்கக்கூடாது என்பதை உணர வேண்டும். அநேகம் பெற்றோர் தங்கள் பிள்ளைகளை சுதந்திரமாக விடாததால் தங்கள் பிள்ளைகளின் திருமண வாழ்வை நாசமாக்கி விடுகின்றனர். பெற்றோராகிய நீங்கள் அவர்களை உங்கள் பிடியிலிருந்து தளர்த்தி விடுங்கள். ஏனெனில் புருஷன் தன் பெற்றோரை விட்டு பிரிந்து தன் மனைவியோடு இசைந்திருக்க வேண்டும். அவனுக்கு அவன் மனைவி முதலானவளாயிருக்கிறாள், அவளுக்கு அவள் புருஷன் முதலானவராகி விடுகிறான். இதை செய்யும் அதே வேளையில் இவர்கள் பெற்றோரை நேசிக்கவும் அவர்களின் அறிவுரையை கேட்கவும் தவறுவதில்லை. பெற்றோர் தங்கள் பிள்ளைகளை தன்னிச்சையாய் வாழ அனுமதிப்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் அவ்வாறு அவர்களை சுதந்திரமாக விடுவதால் இதுவரை இல்லாத அளவு அவர்கள் உங்களிடம் நெருக்கமாக வருவார்கள் என்பதை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் இன்னும் அதிகமாய் அவர்கள் அன்பில் மகிழ்வீர்கள். திருமண பந்தம் எப்போதும் தொடர்கிறதா இருக்க தேவன் விரும்புகிறார்.
மரணம் நம்மை பிரிக்கும் வரை என்ற உடன்படிக்கையை சொல்லி தம்பதிகள் இணைந்தாலும் அதன் அர்த்தத்தை அவர்கள் புரிகிறதில்லை. ஒரு இளைஞன் திருமணம் செய்கிறான். அது வேலை செய்யவில்லை என்றால் விவாகரத்து செய்து கொள்ளலாம் என்று நினைக்கிறான். பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். சில அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய வேண்டிய தேவை இருக்கத்தான் செய்யும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். ஒத்துப்போகாத நிலைகள் வரத்தான் செய்யும். ஆனால் நீங்கள் அவரவர் தவறுகளை ஒப்புக்கொண்டு முன்னேற வேண்டும். உங்கள் மனைவி பரிபூர்ணமானவள் அல்ல, உங்கள் கணவர் பூரணர் அல்ல. இதை நீங்கள் கல்யாணம் செய்த 2 நாளில் கண்டுபிடித்து விடுகிறீர்கள். வாழ்க்கை எப்போதுமே காதல் செறிந்தே இருப்பதில்லை. ஆனாலும் இந்த உறவில் நீங்கள் ஒன்றாகவே முன்னேற வேண்டும். தேவன் உங்களை ஒரே சரீரமாக்கி இருக்கிறார். அநேகர் இந்த உறவில் அதிக நாட்கள் வாழ்ந்து ஒருவரையொருவர் நேசித்து வாழ்வதால் ஒரு கட்டத்தில் அவர்கள் இருவரும் ஒரே தோற்றத்தை உடையவர்களாகவும் மாறிவிடுகின்றனர். உண்மையில் ஒருவர் மற்றொருவரை போல மாறிவிடுகிறார். நான் ரூத்தை போல் இருக்கிறேன் என்று அநேகர் சொல்கிறார்கள். ஆம், நான் இப்போது இன்னும் அழகாக தோற்றம் தருகிறேன். நான் சொல்கிறேன், அவளை இன்னும் 2 வாரம் பார்க்காத போது அவள் இன்னும் அழகாகி விடுவாள். திருமண உறவிலும் எப்போதும் மரணம் நம்மை பிரிக்கும் வரைக்கும் என்கிற வார்த்தையை நாம் அடிக்கடி சொல்ல வேண்டும். பிரிவை குறித்த எண்ணத்துக்கு கூட ஒருபோதும் இடம் கொடுக்காதீர்கள். நீங்கள் கிறிஸ்துவை அறிந்திருந்தால் அவர் உங்கள் இருவரையும் தாங்கி நடத்துவார். நீங்கள் எதிர்கொள்ளும் எந்த பிரச்சனையும் கிறிஸ்துவால் தீர்க்க முடியாத பிரச்சனையே அல்ல. கணவன் மனைவியாக நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் உத்தமமாய் இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். ஒரு சர்வேயில் 70% ஆண்கள் தங்கள் மனைவியை ஏமாற்றி விடுகின்றனர் என்று கண்டேன். என்னால் அதை நம்ப முடியவில்லை. அந்த சர்வேயில் எத்தனை சதவீதம் பெண்கள் ஏமாற்றி இருக்கிறார்கள் என்று சொல்லவில்லை. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், வேதாகமம் அது போன்ற செயலை விபச்சாரம் என்று சொல்கிறது. விபச்சாரக்காரன் பரலோகத்தில் பிரவேசிக்க முடியாது. திருமண உடன்படிக்கையை முறித்துக் கொள்வது எத்தனை கொடிய பாவம் என்பதை நாம் உணர்வதில்லை. நான் சொல்வது காலாவதியான கருத்து போல உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் அதுதான் தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தை ஒருபோதும் மாறாது. இந்த ஆண்டவரும் தம் சுபாவத்தை ஒருபோதும் மாற்றிக்கொள்வதில்லை. அவர் உங்கள் பாவத்துக்கேற்ப தன்னை வளைத்து செல்பவர் அல்ல. தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். சோதோம் கொமோராவின் பாவத்தை வெறுத்தவர் இன்றும் நம் பாவங்களையும் வெறுக்கிறார். இன்று நான் பல நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்கிறேன். திருமண உறவிற்கு அப்பாற்பட்ட தொடர்பு அவர்கள் வாழ்வில் அதிகம் ரசனையை கூட்டுகிறது என்று நினைக்கிறார்கள். ஆனால் இது தேவனுக்கு விரோதமான பாவம். அது திருமண உடன்படிக்கையை மீறுகிற செயல். ஒருவேளை என் திருமண வாழ்வை சரி செய்ய நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கலாம். முதல் படியாக உங்கள் வாழ்வை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுங்கள். அவர் உன் வாழ்வில் வரட்டும். உங்கள் பாவங்களில் இருந்து மனம் திரும்ப வாஞ்சியுங்கள். அதுதான் முதல் படி. உங்கள் பாவங்களுக்கு அப்பாற்பட்டும் தேவன் உங்களை நேசிக்கிறார் என்பதை உணருங்கள். அவர் உங்களை மன்னிக்க விரும்புகிறார். ஆனால் நீங்கள் மனம் திரும்ப விரும்ப வேண்டும். மனம் திரும்புதல் என்பதற்கு அர்த்தம் உங்கள் மனதை மாற்றுவது. உங்கள் மனம் பயணிக்கும் பாதையில் இருந்து மாறி கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையின் ஆண்டவராக இருக்க நீங்கள் அர்ப்பணிக்க வேண்டும். நீங்கள் குடும்ப வாழ்வில் தோற்றிருந்தால், பெற்றோராக தோற்றிருந்தால், அல்லது கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளையாக இருப்பதில் தோற்றிருந்தால் கிறிஸ்துவுக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். அவர் உங்கள் இருதயத்தில் வர இடம் கொடுங்கள். நீங்கள் சரியான கணவனாக மாற, நல்ல மனைவியாக மாற, நல்ல பிள்ளையாக மாற அவர் உங்களுக்கு உதவி செய்வார். கிறிஸ்துவின் அன்பு உங்கள் குடும்பத்தை ஆக்கிரமிக்கட்டும். அது உங்கள் இல்லத்தை மகிழ்ச்சியானதாக்கிவிடும். சரி செய்வதற்கு இப்போதும் நீங்கள் தாமதமாகி விட்டதாக நினைக்க வேண்டாம். உங்கள் பாவத்தை அறிக்கையிட்டு ஒரு சிறு பிள்ளையைப் போல விசுவாசமுடன் ஆண்டவரிடம் வாருங்கள். அவரே உங்களுக்காக சிலுவையில் மரித்து உங்கள் பாவம் போக்க தம் இரத்தத்தை சிந்தினார். அவர் உங்களுக்காக மரணத்தை மேற்கொண்டார். அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் போது பரிசுத்த ஆவியானவர் உங்களில் வந்து வாசம் பண்ணுவார். அப்போது நீங்கள் தேவன் விரும்புகிற கணவராக, தேவன் விரும்புகிற மனைவியாக, தேவன் விரும்புகிற பிள்ளையாக வாழ முடியும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.